Hi friends, good morning. இன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங். இங்கே எங்கள் ஏரியாவில் வந்து மார்னிங் நல்லா சில்லுன்னு இருந்துச்சு கிளைமேட்டு. கொஞ்சம் மழை பெஞ்சிருந்தது போல் நைட்டு. செம்ம சில்லுன்னு இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி ஒரு கா டீயை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த டீ வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான். வாங்க, டீயெல்லாம் சாப்பிட்டாச்சு, கிச்சன் வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி என்னெல்லாம் பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு அடுப்பில் சாதம் வேக வச்சுக்கிட்டு இருக்கேன், அது வேகட்டும். இன்னொரு அடுப்பில் வந்து இன்றைக்கி சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு சேப்பங்கிழங்கை கழுவி அதை வேக வச்சுருக்கேன். அப்புறம் இன்னொரு அடுப்பில் வந்து இன்றைக்கி மிளகாய் கிள்ளி சாம்பார் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஒரு அரை கப் துவரம்பருப்பை ஊற வச்சுருக்கேங்க. இந்த சாம்பார் வந்து ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இதை எப்படி நான் செய்கிறேன்னு பாருங்கள். முதல்ல ஒரு கப் துவரம்பருப்பை வந்து அரை மணி நேரம் நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேங்க. அந்த துவரம்பருப்பை வந்து குக்கரில் மாற்றிட்டு அதில் வந்து ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஆறு பல் பூண்டு, அப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு தக்காளி, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்புறம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றுறேன். இது வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தாங்க. இது எதுக்குன்னா பருப்பு வந்து நல்லா வெந்து வர்றதுக்காக. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு குக்கரில் மூடி போட்டு நல்லா மூடி ஒரு மூணு விசில் வச்சிடலாம். இந்த மிளகா கிள்ளி சாம்பாருக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு காய்கறியும் தேவையில்லைங்க. வெறுமனே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, வத்தல், பருப்பு இது மட்டும் இருந்தால் போதுங்க. அடுத்து இன்னொரு காய் என்ன பண்ணலான்னு பிளான் பண்ணேன்னா, என் பொண்ணு வந்து கேரட் பொரியல் செஞ்சு கொடுங்கன்னு ரெண்டு மூணு நாளாக கேட்டுக்கிட்டு இருந்தா. அதனால் இன்றைக்கி அவளுக்காக கேரட் பொரியல் செய்யலான்னு சொல்லிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா போட்டு கீரி போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கேங்க. இது நல்லா வதங்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வதங்கி வந்ததும் கேரட்டை வந்து நான் திருவி வச்சுருக்கேன். ஏன்னா என் பொண்ணுக்கு வந்து திருவி வச்சு வச்சாதான் பிடிக்கும். நறுக்கி போட்டு பொடியை நறுக்கி போட்டு வச்சா அவளுக்கு பிடிக்காது. அதனால் திருவி போட்டு கேரட் பொரியல் செஞ்சுருக்கேன். நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு வேகட்டும். அப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த சேப்பங்கிழங்கு வெந்துருச்சு. அதை தோலெல்லாம் உரிச்சு எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அப்புறம் இந்த சேப்பங்கிழங்கு பார்த்திங்கன்னா அதில் ஒரு வளவளப்பு தன்மை இருக்கும், அதாவது பிசு பிசுன்னு ஒரு மாதிரி இருக்கும். அதை போக்குறதுக்காண்டி ஃபஸ்ட்டு வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த ஃப்ரை பண்ணுறதுலே வந்து அந்த கொலகொலப்பு வந்து எல்லாமே போயிடும். இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து இந்த சாம்பாருக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஏன்னா பருப்பு வெந்துருச்சு. இதில் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, சீரகம், அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். நான் வந்து சாம்பாரும் ரசம், எந்த ஒரு பருப்பு கூட்டு இந்த மாதிரி தாளிக்கும் போது எப்போவுமே கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு தாளிக்கும் போது அவ்வளோ மணமாக அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு ஆறுலேருந்து ஏழு மிளகா வத்தலை வந்து கிள்ளி போட்டு இதில் சேர்த்துருக்கேன். இது வந்து கருகக்கூடாதுங்க, கருகாமல் நல்லா ப வதக்கணும். அப்புறம் ஒரு எட்டு சின்ன வெங்காயத்தை நீள்வாக்கில் நறுக்கி அதையும் கூடவே சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கி வரட்டும். அப்புறம் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த மிளகா வத்தல் வந்து எண்ணிக்கையில் கூடவோ குறைச்சிக்கவோ சேர்த்துக்கலாங்க. அப்புறம் இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் நான் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்கிக்கலாம். பருப்பு வேக போடும்போதும் நான் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன், இப்போவும் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். இது ஒரு பக்கம் நல்லா வதங்கட்டும். அப்புறம் இன்னொரு அடுப்பில் வச்ச கேரட் நல்லா வெந்துருச்சு. அதில் கொஞ்சம் தேங்காய் பூவை திருவி போட்டு அதையும் நல்லா கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சோன்னா கேரட் பொரியல் ரெடி ஆயிரும். இது சாம்பாருக்கான வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. அப்புறம் நம்ம குக்கரில் வேக வச்ச பருப்பை வந்து நல்லா மசிச்சு அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதில் வந்து இந்த சாம்பார் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன லெமன் சைஸு புளி எடுத்து அதை கரைச்சி அதையும் இந்த சாம்பாரில் கலந்துக்கலாம். நான் வந்து ரசத்துக்கும் சேர்த்து புளி ஊற வச்சுருக்கேங்க. அதனால் இந்த குழம்புக்கு தேவையான புளியை மட்டும் நான் ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். அப்புறம் மார்னிங் breakfast டுக்கு வந்து நான் தோசை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பக்கம் சாம்பாரும் அதுக்குள்ளே நல்லா கொதித்து ரெடியாகி வந்துருச்சு. இதில் வந்து நம்ம ஃபைனலாக கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழையை பொ பொடியாக நறுக்கி அது கூட சேர்த்துட்டோம்னா இந்த மிளகா கிள்ளி சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த சேப்பங்கிழங்குல உள்ள அந்த கொலகொலப்பெல்லாம் போயிட்டு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. அதை வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து கடுகு, கொஞ்சம் சீரகம், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வெ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஃப்ரைக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு அதையும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கிட்டு அப்புறம் இந்த ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த சேப்பக்கிழங்கையும் இது கூட சேர்த்து நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி விட்டால் சேப்பக்கிழங்கும் ஃப்ரையும் ரெடி ஆயிரும். அப்புறம் லஞ்சுக்காக பாருங்கள் சாதம் வடித்து எடுத்து வச்சாச்சு.
என் பொண்ணு கேட்ட கேரட் பொரியலும் ரெடி ஆயிருச்சு. மார்னிங் breakfast டுக்காக தோசை ஊற்றி வச்சுருக்கேன். இந்த தோசைக்கும் அதே மிளகா கிள்ளி சாம்பார் தான் நாங்கள் இன்றைக்கி எடுத்துக்கிட்டோங்க. அவ்வளோ சூப்பராக அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே இந்த மிளகா கிள்ளி சாம்பார் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் பாருங்கள், நல்லா காரசாரமாக மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் மிளகு ரசமும் வச்சுருக்கேன். இந்த கிளைமேட்டுக்கு மிளகு ரசம் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. அப்புறம் தயிரும் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.